ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது அனுமனுடைய ஆலயத்தில், அதுவும் கருவறையில் வந்து ஒரு குரங்கானது நுழைந்து காட்சி கொடுத்துருக்குங்க. கோவிலினுடைய கருவறையில் ஹனுமனுக்கு பூஜைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த குரங்கானது அந்த கருவறைக்குள்ளே நுழைந்து சென்று மிகப்பெரிய ஆச்சரியத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது நம்ம அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு பிரமிப்பை தான் ஏற்படுத்துதுன்னு சொல்லணும். இதனோடு மட்டும் இல்லாம அங்கு ஹனுமனுக்கு படையல்ல வைக்கப்பட்டிருந்த வாழைப்பழத்தை அந்த குரங்கானது எடுத்து சென்றிருக்குங்க. இந்த ஒரு அரிய வகை காட்சி தான் தற்போது இணையதளத்துல ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே ஹனுமனுக்கும் குரங்குக்கும் நெருங்கிய தொடர்பானது காணப்படுதுங்க. நிறைய ஹனுமான் ஆலயங்கள்ல நம்ம பார்த்திருப்போம் அப்படின்னா அங்கு குரங்கானது கண்டிப்பா வந்து இடம்பெற்றிருக்கும். இது போல அந்த குரங்குகளை நம்ம வழிபட்டாலே ஹனுமனை வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு தாங்க இன்றுமே வந்து மக்கள் வந்து என்றாங்க. அதனாலதான் நிறைய இடங்கள்ல நீங்க குரங்குகளை பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் அனைவருமே வாழைப்பழம் இல்லை ஏதாவது ஒரு தின்பண்டங்கள் வைத்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து உணவா வந்து கொடுக்கறாங்க. அப்படிதாங்க இந்த ஒரு குரங்கானது கருவறைக்குள்ள சென்று மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த குரங்குக்கும் ஹனுமனுக்கும் என்ன தொடர்பானது இருக்குது, ஹனுமன் ஏன் குரங்கோட வடிவம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றத பத்தி என்ன சிறப்பான தகவல்களை எல்லாம் இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாவிஷ்ணு ராமனாக அவதரித்த பொழுது அவருக்கு உதவி செஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அப்படி உதவி செய்தவர்களில் ரொம்ப ரொம்ப முதன்மையானவராக இருக்கக்கூடியவர், ராமனோடே இருக்கக்கூடிய, தன்னை ராமனோடு ஐக்கியமாக்கி கொண்டவர் அனுமன் மட்டும்தாங்க. அப்படி அவருடைய பிறப்பும் வாழ்க்கையும் ராமன் மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற பக்தியையுமே கூட அவரை வழிபாட்டுக்கு உரியவராக வந்து மாற்றிடுச்சுன்னே சொல்லலாம். ஹனுமான், அனுமன், ஆஞ்சநேயர், மாருதி என பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ராம பக்தன் தான் அனுமன். நித்திய பிரம்மச்சாரியாக திகழக்கூடியவர், ராமநாமம் என்றும் ராம பக்தியின் மகிமைகளை வந்து உலகிற்கு உணர்த்தி கொண்டிருக்கக்கூடியவரும் இவர்தாங்க. அனுமனை பற்றிய குறிப்புகள் வந்து ராமாயணத்துல மட்டும் இல்லாம மகாபாரத்திலும் கூட வந்து இடம்பெற்றிருக்கு. இப்படி பலரும் போற்றி கொண்டாடக்கூடிய அனுமனை பற்றி நிறைய அபூர்வமான தகவல்களை எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
கூடிய ஆஞ்சநேயரை தெரியாதவர்கள் யாருமே வந்து இருக்கவே முடியாதுங்க. அதாவது அவர் ராமபிரானினுடைய சேவகனாக இருந்திருக்காரு. அஞ்சனை கேசரியினுடைய மைந்தன் வாய்வு புத்திரன் என்பதும் அனைவருக்குமே தெரியுங்க. ஆனாலுமே கூட ஆஞ்சநேயருக்கு ஐந்து சகோதரர்களும் வந்து இருந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் பலருக்குமே வந்து இன்னுமே தெரியாத ஒரு விஷயம்தான். சொல்லப்போனால் நிறைய பேருக்கு ஆச்சரியமான ஒரு தகவலாக தாங்க இந்த தகவல் இருக்கும். அவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்கு இடையில வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அனுமன் அப்படின்ற சொல்லுல அணு அப்படிங்கிறதுக்கு தாடை அப்படின்ற ஒரு பொருள் இருக்குங்க. மான் அப்படின்றதுக்கு சிதைக்கப்பட்டவர் அப்படின்னு ஒரு பொருளாம். இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் தாக்கியதால அனுமனுடைய தாடை வந்து சிதைவுற்று இருக்கு. இதனால தான் அவருக்கு அனுமான் அப்படின்ற ஒரு பெயரானது ஏற்பட்டதாம். இவர் சிவபெருமானுடைய ருத்ர அவதாரமாக தாங்க பார்க்கப்படுறாரு. ராமபிரானினுடைய அதி தீவிர பக்தர் அப்படின்னு சொல்லலாம். அழிவே இல்லாத சிரஞ்சீவி வரம் பெற்ற எட்டு பேர்ல ஆஞ்சநேயரும் ஒருவருங்க. பிரம்மாண்டமான புராணத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு ஐந்து சகோதரர்கள் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. இவர்கள் ஐந்து பேருமே ஆஞ்சநேயருக்கு பிறகு பிறந்தவர்கள் தாங்க. திருதிமான், மதிமான், கேதுமான், கட்டுமான் மற்றும் திருதிமான் போன்றவர்கள் தாங்க அந்த ஐந்து பேரும். அனுமன் செய்திருக்கக்கூடிய அற்புதங்களுடைய அடிப்படையில அவருடைய சில வடிவங்களானது காணப்படுது. அவை ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவையாக தாங்க பார்க்கப்படுது. அந்த வடிவங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ராமாயண இதிகாசத்திலும் மகாபாரதத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் காணப்படக்கூடியவர்னா அது ஆஞ்சநேயர் தாங்க. ராமாயணத்துல ராமனுடைய சிறந்த பக்தனாக தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டாரு. இந்த அனுமன் சிவபெருமானுடைய வடிவமாக வந்து அவதரித்தவர் தாங்க. புராணங்கள் வந்து எடுத்துரைக்கக்கூடிய விஷயம் படி பார்த்தோம்னா அனுமன் செய்திருக்கக்கூடிய அற்புதங்களுடைய அடிப்படையில அவரை சில சிறப்பு வடிவங்கள் வாய்ந்தவையாக வந்து பார்க்கறாங்க. அதுல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது வீர ஆஞ்சநேயருங்க. இவர் அவருடைய சின்ன வயசுலேயே அவர் செய்திருக்கக்கூடிய ஒரு தவறின் காரணமா முனிவர் ஒருவருடைய சாபத்தை வந்து பெற்றிருக்காரு. அந்த சாபத்தின் மூலமா அவர் பெற்றிருந்தக்கூடிய சக்திகள் எல்லாத்தையுமே வந்து மறந்து போயிட்டாருங்க. அதாவது ராமபிரானுடைய வருகைக்கு பிறகுதான் அது எல்லாமே வந்து வெளிப்பட்டதாம். சீதையை கடத்தி சென்ற ராவணன் அவனை தென் திசை நோக்கி தூக்கி சென்றதா மட்டும்தான் வந்து தகவல் வந்து கிடைச்சிது. ஆனா சீதை எங்க இருக்கிறாங்க அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியல. ஆனா அதுல இருக்கக்கூடிய இடத்த அறிந்து கொண்டு வரும்படி அனுமனுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காரு. அங்கு செல்ல நடுவுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடலை கடந்து செல்ல வேண்டும், எதுவும் எவராலும் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அனுமனே கூட ஒரு நொடி வந்து திகைத்து போயிட்டாருங்க. அப்போதான் ஜாம்பவான் அனுமனுடைய கடந்த காலத்தையும் முனிவருடைய சாபத்தால அவர் மறந்திருந்தக்கூடிய சக்திகளையும் வந்து பற்றி சொல்லியிருக்காரு.
இதை தெரிந்ததுக்கு பிறகு அவரது வீரமும் வலிமையும் அவருக்கு நினைவு வந்திருக்குங்க. பிறகுதான் விஸ்வரூப வடிவம் எடுத்து இந்த வடிவத்தை தான் வீர ஆஞ்சநேயர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட வீர ஆஞ்சநேயரை நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கும் வந்து வாழ்க்கையில தைரியமானது கிடைக்கும்னு சொல்லப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க. இலங்கையில சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை மீட்க வேண்டும் அப்படின்றதுக்காக ராவணனுக்கும் ராவணனுக்கும் இடையே போரானது ஏற்பட்டது. இந்த போர்ல ராவணனுடைய தரப்புல பல அசுரர்கள் வந்து மாய மந்திரங்கள் மூலமா ராவணனுடைய படைகளை எல்லாமே வந்து தோக்கடிச்சிருக்காங்க. அவர்கள ஒருவர் தான் மயில் ராவணன். அவனை அழிப்பதற்காக ஆஞ்சநேயர் எடுத்த அவதாரம் தான் பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க. இந்த அனுமனை வழிபாடு செய்வதால பில்லி, சூனியம், மாய மந்திரங்கள் போன்றவற்றால ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபடலாமாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வடிவம்னா போக ஆஞ்சநேயர். ராமநாமத்தை கேட்பதற்காகவே ஆஞ்சநேயர் சீதாதேவியிடமிருந்து சிரஞ்சீவியாக வாழக்கூடிய வரத்தை வந்து பெற்றிருக்காருங்க. இன்னுமே கூட அரூபமாக இந்த லோ பூலோகத்துல வாழ்ந்து வருவதா ஐதீகமே வந்து காணப்படுது. பக்தர்கள் கூறக்கூடிய ராமநாமம் தன்னுடைய காதுல எப்போதுமே ஒலிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தன்னுடைய தவம் கலையாமலும் ராமனை நினைத்தபடியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோக நிஷ்டியில வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனுமனை தான் நம்ம யோக ஆஞ்சநேயர் அப்படின்னு அழைக்கிறோங்க. இந்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா மனதுல அமைதியும் மன உறுதியும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வடிவம்னா பக்த ஆஞ்சநேயர் தாங்க. ராமனுடைய முதன்மை பக்தனாக புகழப்படக்கூடிய அனுமன் ராமன் ஒரு காரியத்தை சொல்வதற்கு முன்பாகவே அதனுடைய குறிப்பறிந்து செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப தூதுவனாகவும் இருக்கக்கூடியவர்னா அது அனுமன் மட்டும்தான். ராமரை எங்கும் எளிதிலும் காணக்கூடிய அனுமன் ராமநாமம் சொல்லி வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு அனுமனுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே வந்து கிடைக்குமாம். எப்படி ராம அவதாரம் முடிந்த வைகுண்டம் திரும்ப நினைத்த ராமபிரான் அனுமனையும் தன்னோட வந்து வந்துவிடும்படி வந்து கூப்பிட்டிருக்காரு. ஆனா ராமநாமம் எங்கு ஒலிக்க போகுமோ பூலோகத்துல அதை கேட்டபடியே இருப்பதே தனக்கு ஆனந்தம் அப்படின்னு வந்து மறுத்துட்டாராம். மேலும் அவர் தன்னுடைய இரண்டு கரங்களையும் கூப்பியபடி அருளுக்கூடிய வடிவத்தை தான் பக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்றோம். இவரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நடைபெறுமாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது சஞ்சீவி ஆஞ்சநேயர். ராவணன் அனுப்பிய படைகளோட ராம லட்சுமணர்களுக்கும் வானர படையினரும் போரிட்டு முடிந்த பிறகு ராவனுடைய மகன் இந்திரஜித் போரிட்டு வந்து வந்திருக்கான். அவன் மாய கலைகள்ல வல்லவனாகவும் திகழ்ந்தவன். அவன் மறைந்திருந்து எய்த நாகஸ்திரம் என்று தாக்கியதுல லட்சுமணன் மூர்ச்சை வந்து அடைந்திருக்காரு. லட்சுமணனும் பிழைக்க வைக்க அரிய வகை மூலிகளை தேவைப்பட்டிருக்குங்க. அது சஞ்சீவி மலையில இருப்பதாகவும் அதை கொண்டு வரும்படி அனுமன் வந்து பயணிக்கப்பட்டிருக்காரு. இதையடுத்து தான் அங்கு சென்றபோது அனுமன் மூலிகைகளை தேடி தேடி பறிக்க நேரம் இல்லாம சஞ்சீவி மலையையே அப்படியே வந்து பெயர்த்து எடுத்துட்டு வந்திருக்காரு. மலையை தன்னுடைய கைகளில் தாங்கியபடி பறக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தான் நம்ம சஞ்சீவி அனுமன் அப்படின்னு அழைச்சிட்டு இருக்கோம். இவரை வழிபாடு செய்வதால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே வந்து விலகி போகுமாம். இப்படி ஆஞ்சநேயர் பல்வேறு வடிவங்கள்ல வந்து காணப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர்ல உங்களுக்கு எந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல குரங்கு வருவது இயல்பான ஒரு விஷயமாகவே வந்து பார்க்கப்படுதுங்க. அதாவது குரங்கானது ஆஞ்சநேயரினுடைய மறு வடிவமாகவே தான் பார்க்கப்படுது. அதனால எங்கு குரங்கானது பார்க்கப்பட்டாலும் அது ஆஞ்சநேயராகவே தாங்க எல்லாராலையும் பார்க்கப்படுது. அந்த வகையில் நீங்கள் எங்கெல்லாம் வந்து குரங்குகளை வந்து பார்த்துருக்கீங்க, ஆஞ்சநேயருடைய ஆலயத்தில் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத பற்றி எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் நம்ம சேனலில் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.